இன்று ஏப்ரல் மாதம் 26ஆம் திகதி 2024 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 13, ஷவ்வால் பிறை 16. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மேன்மை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அசதி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு களிப்பு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அச்சம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சந்திராஷ்டமம் ரேவதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.